இனி நான் பார்க்க சொல்ல போகிற தலைப்பு வந்து ஏன் உன்னால் உன்னை புரிந்து கொள்ள முடியவில்லை, அதை பற்றி நான் நான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். ஏன் நம்மளால் நம்மளை புரிஞ்சிக்க முடியலன்னா, உன் எண்ணங்கள் ஒரு விதமாக வேலை செய்யும், உன் உணர்வு அதை தேடி அலையும். அதாவது மனம் ரெண்டு விதத்தில் வேலை செயல்படுது. எண்ண அலைகள், உணர்வு அலைகள், உணர்ச்சி அலைகள்னு மூணு தத்துவத்தில் வேலை செய்யுது. ரெண்டுன்னு தப்பாக சொல்லிட்டேன், மன்னிச்சுங்க. மூணு தத்துவத்தில் மனம் வேலை செய்யுது. அதாவது அணு, டிஎன்ஏ, குரோமோசோம், இந்த மூணு அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் வேலை செய்யுது. இப்போது உன் எண்ணம் ஒன்று நினைக்குது, நான் இதை சாப்பிட்ணும், இதை நான் தொட்டு பார்க்கணும், இதை நான் அனுபவிக்கணும்னு. ஏன் நினைக்குது? நோட் பண்ணீங்களா? பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா உன் எண்ணத்துக்கு ஒரு உணர்வு அலை தேவைப்படுது. அந்த உணர்வு அலைக்கு ஒரு உணர்ச்சி அலை தேவைப்படுது. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஒரு எண்ணம் வரும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டாலுமே கூட ஒரு இமேஜினேஷன் வந்துடும். ஒரு காட்சி பொருள் உங்களுக்குள்ளே கற்பனை பண்ணும், ஒரு பொருளை கற்பனை பண்ணும். அந்த கற்பனை பண்ணுறது வந்து உணர்வு, எண்ணங்கள் வந்து சவுண்டு, அந்த கற்பனை பண்ணுறது வந்து வெளிச்சம். புரிஞ்சுச்சுங்களா? இப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஒரு உணர்ச்சியை அனுபவிக்க ஆசைப்படுது. அதுக்கு தான் இந்த உடல். இதுதான் குரோமோசோம். இந்த உடல் தான் குரோமோசோம். அந்த எண்ணம் வந்து அணு, அந்த உணர்வு வந்து டிஎன்ஏ. இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். இதுதான் சயின்ஸு, இதுதான் ஆன்மீகமாக சொல்லி வச்சுட்டு போயிடறாங்க. பேரை மாற்றிட்டாங்க. தமிழில் இதான் அர்த்தம். குரோமோசோன்றது ஒரு ஆங்கில வார்த்தை தான். ஆனால் நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பேரை மாற்றி வச்சுட்டாங்க. உணர்ச்சி, உணர்ச்சி நிலைனா உடல் சம்மந்தப்படுது. உணர்வு நிலைனா உன் ஆத்மா, உன்னோட சூஸ்ம சரீரம் சம்மந்தப்படுது. எண்ண அலைகள்னால் உன் ஆத்மாவுக்குள்ளே இருக்கிற அலைவரிசை கோட்பாடு, அணு கோட்பாடு, காற்றலை கோட்பாடு. புரிஞ்சிச்சுங்களா? இப்போது இது எல்லாமே தனித்தனி டைமென்ஷன் இயங்கிறதுனால தான் உன்னால் உனக்கு உன்னை புரிஞ்சிக்க முடியல. அது மாதிரி டைமென்ஷனை இயக்க வைக்கிறது யாருன்னா நீ தான். உன்னோட ஆசைகள், உன்னோட ஆசைகள் தான் இந்த இயக்கத்தை உன்னால் புரிஞ்சிக்க முடியாமல் தடுக்குது.
அப்போ நீ என்ன பண்ணணும்னா, உன்னோட காற்றாலையை நீ சரி பண்ணினா இது எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். உன்னோட அலைவரிசை கோட்பாடை நீ சரி பண்ணினா இது எல்லாத்தையுமே நீ சரி பண்ணிடலாம். உன்னோட வேறு டைமென்ஷனுக்கே உன்னை உன்னோட அலைவரிசையை, உன்னோட எண்ண அலைகளையும் உன்னோட உணர்வுகளையும் வேறு டைமென்ஷனுக்கு கொண்டு போக முடியும். உணர்ச்சி பாதியிலே கட்டாயிடும். இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உணர்ச்சி, புரியுதுங்களா? அடுத்த வாட்டி இவன் ரீகலெக்ஷன் ஆகும்போது இந்த குரோமோசோம் இது விட்டு போன இந்த உணர்ச்சி அலைகள்லாம் திருப்பி கேட்ச் பண்ணும் இந்த மைண்டு, இந்த பிரபஞ்சம் உன் மூளை மூளைக்குள்ளே வந்து. அது வேறு கோட்பாடு, அது அதை விட்டுருங்க அதை. அப்போது உன்னை நீ புரிஞ்சுக்கணுன்னா உன்னோட காற்றாலையை நீ வசப்படுத்தணும். அதுக்கு தான் வல்லினம் மெல்லினம் இடையினம்னு தமிழில் மூணு கலையாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. அப்போது இந்த காற்றலை நீ வசப்படுத்திட்டுனா என்றென்றும் நீ நிலைத்த தன்மை உள்ள மனிதனாக வாழ்வ. இல்லை காற்றாலைக்கே கட்டுப்படுத்த முயற்சியாச்சும் பண்ணணும். அப்போது உனக்கு ஒரு ஜீவ முத்தியாச்சும் கிடைக்கும். அதாவது உன் காற்றாலைகள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தெய்வ லோகத்திலேயாச்சும் வாழும். பல ஆறாக்கள் இருக்குது இந்த பூமியில், யூனிவர்ஸில். இப்போ இந்த உணர்ச்சி உடலில் வாழ்ந்தினா இறுதிக்கட்ட அலைவரிசை, இது அடிமட்டமான அலைவரிசை. இந்த உணர்ச்சி, இந்த உடம்பு தான் மெயின்னு நம்பி, இந்த உடம்பை நம்பியே நீ வாழ்ந்தினா, உணர்ச்சிக்கு உணர்ச்சிக்கு இடம் கொடுத்தே நீ வாழ்ந்தினா உன்னோட ஆறா பூமியில் வசப்படுத்தப்படும். பூமி எர்த்து இழுத்துக்கும். அப்போது உன் உணர்ச்சியில் உன் உணவை உன் உணர்வை நீ மாற்றணும். இது ஒரு இது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மைகள். இதனால தான் சாமி இப்போ தலையிலலாம் கிரீடம் வச்சுருக்கிறாங்க. கிரீடம்னா என்ன அர்த்தம்னா, பல ஆறா பல வேவ்ஸில் உன்னோட அலைவரிசைகள் போயிட்டே இருக்கும். அதுதான் வைஃபை சிக்னல். வைஃபை சிக்னல் பார்த்துக்கிறீங்களா? மூணு பட்டை போட்டிருக்கும் பாருங்க, சிவபெருமான மாதிரி பட்டை போட்டிருக்கும் பாருங்க, மூணு பட்டை. அதுதான் வைஃபை சிக்னல். மேலே போகிறது சிக்னல். நீ பார்க்குற எல்லா சிக்னலும் ஆன்மீக சம்மந்தப்பட்டது. நீ சாமி வச்சுக்கிற ஆயுதம் தான் எல்லாம். இந்த ஒய்ஃபை ஆயுதம், இந்த சிக்னல் இப்படி வரும், ஜோதி ஜோதியை தலைகீழ போட்டால், நெருப்புலி தலைகீழ போட்டால் அப்படி ஒரு சிக்னல் வரும். எல்லாம் உன் கையில் வச்சு சா சாமியை வச்சுக்கிற ஆயுதங்கள் எல்லாம் அதெல்லாம் குண்டலி யோகம், காற்றா காற்றாலையோட டிசைனிங். இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா அப்படி தான் மாறும். அப்போது நீ வசப்படுத்த ஏன் உன்னால் புரிஞ்சிக்க முடியலன்னா நீ உன்னை கவனிக்கலை. இதான் விஷயம். அதுக்கு உண்டான பயிற்சி பண்ணால் உன்னை நீ கண்டுபிடிச்சிடலாம். இல்லை கண்டுபிடிச்சிக்காச்சு முயற்சி பண்ணு. நன்றி, வணக்கம்.